நெய்யூர் அருகே இரும்பு கம்பியால் தாக்கி வாலிபர் கொலை. கன்னியாகுமரி மாவட்டம் நெய்யூர் செட்டியார்மடம் ஆதிதிராவிடர் காலனியைச் சேர்ந்தவர் ஜெகதீஷ், வயது முப்பத்தெட்டு. இவரது மனைவி சோபிகா, வயது முப்பத்தேழு. இவர்களது பக்கத்து வீட்டைச் சேர்ந்தவர் நவநீதன், வயது நாற்பத்தைந்து. இவரது மனைவி அமுதா, வயது முப்பத்திரண்டு. இவர்கள் இரு குடும்பத்தினருக்கும் இடையே தெருக்குழாயில் குடிநீர் பிடிப்பது தொடர்பாக தகராறு இருந்து வந்தது. சம்பவத்தன்று சோபிகா வீட்டின் குப்பைகளை அந்த பகுதியில் தீ வைத்து எரித்த போது நவநீதன் மற்றும் அவரது மனைவி அமுதா ஆகிய இருவரும் தகாத வார்த்தையால் பேசி தகராறில் ஈடுபட்டனர். அப்போது சோபிகாவின் மாமனார் மணி அதை தட்டிக் கேட்டார். இதில் அவர்களுக்கு இடையே வாய் தகராறு ஏற்பட்டது. அப்போது ஆத்திரம் அடைந்த நவநீதன் இரும்பு கம்பியால் மணியை அடிக்க வந்தார். இதை பார்த்த சோபிகாவின் கணவர் ஜெகதீஷ் தடுத்த போது அவருக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. பின்னர் ஜெகதீஷை அமுதாவும் சரமாரியாக தாக்கினார். இதை தடுக்க வந்த ராஜாக்கமங்கலம் பகுதியைச் சேர்ந்த மணிகண்டன், வயது பதினெட்டு என்பவரும் காயம் அடைந்தார். காயமடைந்த ஜெகதீஷ், மணிகண்டன் இருவரும் சிகிச்சைக்காக ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டனர். இதுகுறித்து சோபிகா இரணியல் போலீசில் புகார் செய்தார். புகாரின் பேரில் நவநீதன் மற்றும் அவரது மனைவி அமுதா மீது கொலை மிரட்டல் உள்பட நான்கு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். இந்த நிலையில் ஆசாரிப்பள்ளம் ஆஸ்பத்திரியில் சிகிச்சையில் இருந்த ஜெகதீஷ் இன்று காலை பரிதாபமாக இறந்தார். இதையடுத்து இந்த வழக்கு கொலை வழக்காக மாற்றப்பட்டுள்ளது. மேலும் போலீசார் நவநீதனை கைது செய்து தொடர்ந்து அவரிடம் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. மேலும் அமுதாவை பிடிக்க தனிப்படை போலீசார் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர்.